எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் மூன்றாம் பருவத்தில் மூணாவது லெசன், அதாவது மாசுபடுதலும் ஓசோன் சிதைவு சிதைவடைதலும் பாடத்துலேருந்து வினாவிடை தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். இரத்தத்தில் ஆக்சிஜன் எடுத்துச் செல்லும் திறனை குறைப்பது எது அப்படின்னா கார்பன் மோனாக்சைடு. இரத்தத்தில் ஆக்சிஜன் எடுத்துச் செல்லும் திறனை குறைப்பது வந்து கார்பன் மோனாக்சைடு. அடுத்து மரங்களை அதிகமாக வளர்ப்பதால் தடுக்கப்படுவது வந்து காற்று மாசடைதல். மரங்களை அதிகமாக வளர்க்கப்படுவதால் தடுக்கப்படுவது வந்து காற்று மாசடைதல். அடுத்து சுண்ணாம்பு பாறைகளையும் புராதன சிலைகளையும் கட்டிடங்களையும் சிதைவடைய செய்வது வந்து கந்தக டை ஆக்சைடு. சுண்ணாம்பு பாறைகளையும் புராதன சிலைகளையும் கட்டிடங்களையும் சிதைவடைய செய்வது வந்து கந்தக டை ஆக்சைடு. அடுத்து ஒலி அளவை அளக்கும் கருவி எது அப்படின்னா டெசிபல். ஒலி அளவை அளக்கும் கருவியின் பெயர் வந்து டெசிபல். அடுத்து காலநிலையில் ஏற்படும் ஒழுங்கற்ற மாற்றம் என்னென்னா எல்னினோ விளைவு. காலநிலையில் ஏற்படும் ஒழுங்கற்ற மாற்றத்தின் பெயர் வந்து எல்னினோ விளைவு. அடுத்து அனல் மின் நிலையங்கள் மற்றும் குண்டுவெடிப்பு நிகழ்வதால் நிகழ்த்துவதால் வெளியேற்றப்படுவது வந்து பறக்கும் சாம்பல். அனல் மின் நிலையங்கள் மற்றும் குண்டுவெடிப்பு நிகழ்த்துவதால் வெளியேற்றப்படுவது வந்து பறக்கும் சாம்பல். அடுத்து போக்குவரத்து அதிகம் உள்ள நகரங்களில் காற்று செம்பழுப்பு நிறமாக காரணம் என்ன? நைட்ரஜன் ஆக்சைடு அதிகமாவதால். போக்குவரத்து அதிகம் உள்ள நகரங்களில் காற்று செம்பழுப்பு நிறமாக வர காரணம் என்ன அப்படின்னா நைட்ரஜன் வந்து நைட்ரஜன் ஆக்சைடு அதிகமாவதால். அடுத்து கதிரியக்க பொருள்கள் வெளிப்படுத்துவை என்னென்னா புரோட்டான்கள், நியூட்ரான்கள் மற்றும் அணுக்கள். கதிரியக்க பொருள்கள் வெளிப்படுத்துவது வந்து புரோட்டான்கள், நியூட்ரான்கள் மற்றும் அணுக்கள். புற்றுநோயை உண்டாக்கும் டேஸ் என்ற நச்சு நச்சு வாயு புகைப்பிடிப்பதால் காற்றில் கலக்கிறது. பென்சோபைரின் பென்சோபைரின் அதாவது புற்றுநோயை உண்டாக்கும் பென்சோபைரின் என்ற நச்சு வா வாயு புகைப்பிடித்தால் காற்றில் கலக்கிறது. அடுத்து தொழிற்சாலைகளில் டேஸ் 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 மற்றும் டேஸ் முறைகள் மூலம் நுண்துகள்கள் வெளியேற்றத்தை கட்டுப்படுத்தலாம். வடிகட்டிகள் மற்றும் வீழ்படித்தல் வீழ்படிதல் முறைகள் மூலம் நுண்துகள்களை வெளியேற்றத்தை கட்டுப்படுத்தலாம். அடுத்து கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் தாவர விதை மிதவைகளும் ஒளிச்சேர்க்கை செய்ய முடியாமல் பாதிப்படைய செய்வது என்னென்னா எண்ணெய் கசிவுகள். கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் தாவர மிதவைகளும் ஒளிச்சேர்க்கை செய்ய முடியாமல் பாதிக்கப்பட செய்வது வந்து எண்ணெய் கசிவுகள். அடுத்து க கரிம கழிவுகள் அழியும் போது வெளியேறும் வாயு எது அப்படின்னா மீத்தேன். கரிம கழிவுகள் அழியும் போது வெளியேறும் வாயுவின் பெயர் வந்து மீத்தேன். அடுத்து நிலம் மாசுபடுதலுக்கு காரணம் என்னென்னா ரசாயன உரங்கள். நிலம் மாசுபடுதலுக்கு காரணம் ரசாயன உரங்கள். அடுத்து வாயுமண்டலத்தில் உருவாகும் குளோரின் மற்றும் புரோமின் கூட்டுப்பொருள்களால் உண்டாவது ஓசோன் பொத்தல். வாயுமண்டலத்தில் உருவாகும் குளோரின் மற்றும் புரோமின் கூட்டுப்பொருள்களால் உண்டாவது வந்து ஓசோன் பொத்தல். தொடர்ச்சியாக வீடியோ வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் ஃபோர் எழுதப்படுற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ முழுமையாக பார்த்தவங்க வந்து லைக் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் மூன்றாம் பருவத்தில் தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு பாடத்துலேருந்து நம்ம வினாடை பார்க்கலாம். நன்றி.